அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். பயிர் வகைகளை பொறுத்த வரைக்கும் அதை அப்படியே சாப்பிட்டா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை முளைக்கட்டை வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஆன்சர் என்ன அப்படின்னா, முளைக்கட்டி சாப்பிட்றது தான் நல்லது. ஏன் வந்து பயிர் வகைகளை வந்து முளைக்கட்டி சாப்பிடணும் அப்படின்றதுக்கு 5 காரணம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு, பயிர் வகைகளை வந்து முளைக்கட்டி சாப்பிடும்போது அதில் இருக்கிற ஆன்டி நியூட்ரியன் ஃபேக்டர்ஸ் வந்து கம்மியாகுது. இந்த ஆன்டி நியூட்ரியன் ஃபேக்டர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லா வகையான பயிர் வகைகள்லையும் இருக்கும், பயிரிலையும் இருக்கும், சிறுதானியங்கள்லையும் இருக்கும். அது வந்து அதில் இருக்கிற சத்துக்கள் உறிஞ்சப்படாமல் தடுக்கிறதுக்காக நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபைட்டிக் ஆசிட், டேனிங் அதெல்லாம் சொல்லுவோம். பயிர் வகைகளை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறமா அதை வந்து முளை விடும்போது அதில் இருக்கிற அந்த ஆன்டி நியூட்ரியன்ட் வந்து குறையும். அப்போ குறையும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த பயிர் வகைகளை சாப்பிடும்போது அதில் இருக்கிற வைட்டமின்கள், தாது உப்புக்கள் ஈஸியாக உங்கள் உடம்புல அப்சர்வ் ஆகும். நீங்கள் வந்து அந்த பயிரை அப்படியே சாப்பிடும்போது அதில் இருக்கிற அந்த ஆன்டி நியூட்ரியன்ட் ஃபேக்டர்ஸ் வந்து அந்த சத்துக்களை உங்கள் உடம்புல அப்சர்வ் பண்ண விடாது. அது அப்படியே உங்கள் மலம் மூலமாக வேஸ்ட்டாக தான் போகும். இதே முளைக்கட்டி சாப்பிடும்போது அந்த வைட்டமின்கள், தாது உப்புகள் நம்ம உடம்புக்கு அதிகமாக அப்சர்வ் ஆகி கிடைக்கும். ரெண்டாவது நன்மை என்ன அப்படின்னா, ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஏன்னா பயிர் வகைகளை வந்து நம்ம முளை விட்டு சாப்பிடும்போது அந்த முளை விடுற அந்த பயிரில் வந்து பார்த்திங்கன்னா லைவ் என்சைம்ஸ் இருக்கும். ஸோ நம்ம அந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து அப்படியே சாப்பிடும்போது என்சைமோடு சேர்த்து நம்ம சாப்பிட்றோம். ஸோ அப்படி சாப்பிடும்போது நம்மளுடைய குடலில் வந்து அது ஈஸியாக செரிமானம் ஆகும். ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த பயிரெலாம் வந்து வேக வச்சு சாப்பிட்டா வந்து ஒத்துக்காது, வாய் தொல்லையெல்லாம் இருக்கும் இல்லையா? அவங்களாம் வந்து முளை கட்டி சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த செரிமான பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருக்கும். மூணாவது நன்மை என்ன அப்படின்னா, அதை நம்ம குக் பண்ணி சாப்பிட தேவையில்ல. நார்மலாக வந்து நீங்கள் பயிர் சாப்பிடணும்னா அது தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை வேக வச்சு தான் நீங்கள் சாப்பிடணும். இன்னும் சில பேர் வேக வச்சு அதில் வெங்காயம் அதெல்லாம் போட்டு தாளித்து அப்படி தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த ஸ்ப்ரவுட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படியே வெறும் வாயிலே சாப்பிட்லாம். இல்லை லைட்டாக கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு அதில் கொஞ்சம் பெப்பர்லாம் சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்டா கூட அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே சாப்பிட்லாம், ஈஸியாக டைஜஷனும் ஆகும். குக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் அதை டப்பாவில் எடுத்துகிட்டு போய் எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நாலாவது நன்மை, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய புரதத்தோட குவாலிட்டி வந்து அதிகமாகும். ஜென்ரலாக வந்து பயிர் வகைகளில் புரத சத்து அதிகமாக இருக்குது, இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது கூட நார் சத்தும் இருக்குது. இந்த பயிர் வகைகளை நீங்கள் முளை கட்டும் போது அதில் இருக்கிற அமினோ ஆசிட்ஸ்லாம் வந்து ஈஸியாக நம்ம உடம்புக்கு கிடைக்கிற மாதிரி அது மாறும். ஸோ நீங்கள் அதை சாப்பிடும்போது அதில் இருக்கிற அமினோ ஆசிட், அதாவது புரதங்கள் வந்து நம்ம உடம்புல ஈஸியாக அப்சர்வ் ஆகும். அஞ்சாவது நன்மை, பயிர்களை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கிற அந்த கார்போஹைட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்னு சொல்லுவோம். அது வந்து முளை கட்டினதுக்கு அப்புறமா ஈஸியாக செரிக்கக்கூடிய அளவில் அதுவும் மாறும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நியூட்ரிஷன் ப்ரொஃபைல், அதுக்கப்புறமா டைஜஷன், அதாவது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களோட அளவு, அது நம்ம உடம்புல செரிமானம் ஆகக்கூடிய அந்த தன்மை, இது ரெண்டுமே பயிர் வகைகளை அப்படியே சாப்பிட்றதை விட முளைக்கட்டி சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு நல்லாவே கிடைக்கும். அதனால தான் சொன்னேன், ஸ்ப்ரவுட்ஸ் தான் வந்து பெஸ்ட் ஆப்ஷன். சப்போஸ் வந்து பயிரை வந்து நீங்கள் ஊற வச்சு முளைக்கட்டை வச்சு சாப்பிட்றதுக்கு டைம்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற வச்சு வேக வச்சு கூட சாப்பிடலாம், சத்துக்கள் கிடைக்கும். பட் அதிகமான சத்துக்கள் கிடைக்கணும், நல்லா ஈஸியாக செரிமானம் ஆகணும் அப்படின்னா முளைக்கட்டி சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.